Hi, hello friends, welcome back to our channel.
Hello friends,
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, மருதாணி அரைச்சி நம்ம கை நிறைய வைக்க போறோம்.
பார்க்க போனா
ஸோ அந்த வீடியோ தான் வந்து இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
ஆல்ரெடி மருதாணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு.
ஆமா
மருதாணி எல்லாமே காம்பு இல்லாம இந்த மாதிரி வந்து அழகா வந்து மருதாணி எடுத்து வச்சுக்கணும்.
ஆமா
அதுல வந்து அழுகுன இலை இருந்தாலும் எடுத்துடணும்.
ஆமா
1-2 இலை அழுகுன இலை இருந்துச்சு, இந்த மாதிரி அழுகுன இலைலாம் இருந்துச்சு அப்படின்னா வந்து அதை எடுத்துடணும். அப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து செக்கச்செவன்னு பிடிக்காது. அதெல்லாம் கை பார்த்துட்டு தான் வந்து நம்ம அரைக்கணும். மருதாணியை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து மிக்ஸி ஜாரில் சேர்க்குறது எடுங்க.
ஆமா.
மிக்சி ஜாரில் வந்து மருதாணி வந்து நல்ல இலைகளாக பார்த்து, இரு ஜெனிசா, நல்ல இலையை தான் போடணும், இரு இரு, நல்ல இலைகளாக பார்த்து வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு வந்து மருதாணியை ஃபஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ மருதாணி வந்து நல்லா செவக்கணும் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. ஒரு 10 கிராம்பு வந்து உள்ளே சேர்க்கணும்.
கிராம்பு
நான் 10 கிராம்பு வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன்.
நானும் தான் 10 கிராம்.
நல்லா போடு ஜெனிசா. நெக்ஸ்ட் வந்து ரொம்ப இருடா, ரொம்ப நெக்ஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான பொருள் டீ தூள்.
நானும் போடுவேன். ஓப்பன்
உங்ககிட்ட க்ரீன் டீ தூள் இருந்தாலும் உள்ளே சேர்த்துக்கலாம். இது ஒரு 1.5 ஸ்பூன் வந்து உள்ளே சேர்க்கணும். சரி குட்டிமா, இன்னொரு ஸ்பூன். ஓகே.
அடுத்து புளி ஆட் பண்ணணும். ஆஹா, சர்க்கரை
அடுத்து வந்து மருதாணிக்கு ரொம்ப முக்கியமான பொருள் வந்து சீனி.
சர்க்கரை.
இது ஒரு 3 ஸ்பூன் வந்து உள்ளே சேர்க்கணும். போடு,
ஓகேவா?
இன்னும் ஒரு ஸ்பூன். ஓகே.
இப்ப புளி.
ஆமாம், அடுத்து ரொம்ப முக்கியமான பொருள் வந்து புளி. இந்த புளி வந்து கொஞ்சம் நல்ல பெரிய நெல்லிக்காய் சைஸ், இந்த மாதிரி ஒரு சைஸ்ல வந்து உள்ள வந்து சேர்த்துக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா விட்டு அரைக்கணும். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான பொருள். இது எல்லாத்தையும் போட்டாலே வந்து இந்த மருதாணி அரைச்சி வரும்போதே காட்டுறேன் அது எவ்வளோ அழகா செவந்து வருதுன்னு. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா கட்டியாக தான் இது வந்து அரைச்சி எடுக்கணும். மெயின் வந்து மருதாணியில வந்து எந்த காம்புமே வந்து உள்ள இருக்கக்கூடாது, அழுகுன இலை வந்து உள்ள இருக்கக்கூடாது. அப்படி அரைச்சி எடுத்தாலே நல்ல செக்கச்செவேன்னு கையில வந்து பிடிக்கும். கிராம்பு ரொம்ப முக்கியமான இன்கிரீடியன்ட். அப்புறம் வந்து அதுல உள்ள அந்த டீ தூள் அதுவும் ரொம்ப முக்கியம். இது வந்து மெயினா உள்ள இருந்துச்சுன்னா நல்லா செக்கச்செவேன்னு பிடிக்கும். இப்போ அரைச்சி எடுத்துட்டு வரலாம்.
ஆமா ஆமா.
ஃபர்ஸ்ட் அரைச்சிக்கலாம்.
இந்த மாதிரி அரைக்கணும் மருதாணி. இலை ஒன்று கூட இல்லாமல் நல்லா அரைக்கணும். மை போல் வந்து தண்ணியும் நிறைய இல்லாமல் அரைக்கணும்.
அரைக்கணும்.
அரைச்சதுக்கே பாருங்கள் கை வந்து எப்படி வந்து செவந்திருக்குன்னு சொல்லி தெரியுதா? அரைக்க மட்டும்தான் செஞ்சுருக்கேன், வேறு ஒன்றும் செய்யலை. அதுக்கே வந்து கை ஓரளவுக்கு செவந்து வருது.
இப்போ ரெண்டாவது வாட்டி வந்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த டைம் பார்த்தாலே வந்து என் கை வந்து ஓரளவுக்கு வந்து அழகாக செவக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நான் வந்து இன்னும் மருதாணி இருக்குது, இன்னும் ஒரு வாட்டியுமே அரைச்சி அது கூட சேர்த்து வைக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமான ப்ராசஸ் என்னென்னா, இந்த மாதிரி வந்து மை போல் வந்து அரைச்ச மருதாணியை வந்து நம்ம எடுத்து வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு 1 ஹவராக வந்து ஊற வைக்கணும். அப்படின்னா தான் வந்து மருதாணி வந்து நம்ம கையில் வந்து சூப்பராக பிடிக்கும். ஸோ நான் வந்து எல்லா மருதாணியும் ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இது வந்து மூணாவது வாட்டி அரைச்சிட்டு வந்தது. மூணாவது வாட்டி அரைச்ச பிறகு நம்ம கை வந்து நல்லாவே செவந்திருக்கு. ஸோ மருதாணியை வந்து நான் நல்லா வந்து இந்த மாதிரி ஊற வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ ஆல்ரெடி வந்து இந்த பார்த்திங்கன்னா ஊறின மருதாணி வந்து இப்படி தான் இருக்கும். நல்லா தண்ணி கோர்த்து போய் அதில் வந்து பிடிக்கும் போது அதுலேயே வந்து நல்லா ரெட் கலரில் வந்திருக்கும். இப்படி தான் இருக்கும். நான் ஆல்ரெடி பாப்பாவுக்கு ஒரு கை வச்சு விட்டேன். இப்போ ரெண்டாவது கை வந்து நான் நைட்டுக்கு வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். மேடம் வந்து யூடியூப்பில் வந்து அவங்க வந்து டிசைன் எடுத்து வந்திருக்காங்க, மருதாணி வந்து இப்படி வைக்கணும்னு சொல்லி. அதுக்காண்டி நான் முடிஞ்ச அளவு எஃபோர்ட் போட்டு அவளுக்காண்டி வச்சுக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா வந்து சின்ன பிள்ளையில எங்களுக்கு மருதாணி வச்சு விடுவாங்க. நாங்கள் அப்படியே படுத்து தூங்கிடுவோம். அந்த டிசைன் கிசைன் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து நல்ல விவரம். அவள் வந்து க்ரோம்லேருந்து ஒரு மருதாணி வந்து டிசைன் வந்து செலக்ட் பண்ணி தர்ற அளவுக்கு வந்து பிள்ளை வளர்ந்துட்டா. இது வந்து என்னோட கைக்கு வந்து நான் வந்து டிசைன் போட்டுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து 3 மணி நேரம் மருதாணி வந்து நல்லா ஊறிட்டு நைட்டு வந்து இந்தியா மேட்ச் நடந்துக்கிட்டு இருந்து ஜெயிக்க போகிற கட்டத்தில் வந்து நான் வந்து மருதாணி வந்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு 10:30 இருக்கும். நைட்டு ஃபுல்லாமே அந்த மருதாணியை வந்து ரிமூவ் பண்ணவே இல்லை. மார்னிங் தான் எழுந்துச்சி அந்த மருதாணியை வந்து ரிமூவ் பண்ணேன். மருதாணியெல்லாம் நல்லா வந்து பிடிச்சிருந்தது. சூப்பரான ரெட் கலரில் வந்து கை வந்து அழகாக வந்திருந்தது. நான் மருதாணி எல்லாமே பாதி இது வந்து தூங்கும் போதே உள்ளங்கையில் உள்ள மருதாணிலாம் விழுந்துருச்சு. இந்த நகத்தில் உள்ள மருதாணி தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அந்த கைக்கு வந்து என்னோட ஹஸ்பண்ட் வச்சு விட்டாங்க. இந்த மாதிரி உங்கள் கைக்கு வந்து ஒரு அழகான ரெட் கலர் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொன்ன டிப்ஸ் படி ஃபாலோ பண்ணி அரைங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அழகான ரெட்டில் வந்து உங்கள் கைக்கு வந்து மருதாணி கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வலது கைக்கு வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான் மருதாணி வச்சு விட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு மருதாணியை வைக்க தெரியாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு வச்சு விட்டாங்க. சும்மா தப்பி தப்பி வச்சாங்க. அங்கிட்டும் இங்கிட்டும் அந்த வலது கையில் ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ஏன்னா அவங்க வச்சு விட்டதான் அங்கிட்டும் இங்கிட்டும் வச்சு விட்டுட்டாங்க. நான் உடனே நைட் 2 பேருக்குமே சும்மா விளாட்டு போல் சண்டை வந்துட்டு உடனே நான் மருதாணிலாம் எடுத்துருவேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த கைக்கெலாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியோ வச்சு தேத்திட்டாங்க. 2 பேருமே நைட்டு உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அவங்களுக்கு மருதாணியே வந்து வைக்க தெரியல. அவங்க வைக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டு ரொம்ப நேரம் ஆயிட்டு 2 பேருமே ஃபன்னாக உட்காந்து சிரித்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு காமெடி பண்ணி மருதாணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சுத்தமாகவே வைக்கவே தெரியல. இந்த மாதிரி உங்களுக்கும் உங்கள் ஹஸ்பண்ட் வந்து வச்சு விட்டு ரொம்ப ஃபன்னான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.